Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by eduquest, eduquest online classes, eduquest medical billing, eduquest courses, eduquest digital marketing, eduquest online.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். ஒரு சில நினைவுகள் எப்போதும் அழகானது, ஆனால் அது நம் வாழ்க்கையில் மீண்டும் வராது. அவற்றை பத்திரமாக பாதுகாத்து பொக்கிஷமாக நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். சிலருடைய நினைவுகள் மறக்க முடியாத அளவிற்கு அழகாக பதிந்து விடுவது, மனதில் தங்கியும் விடுகிறது. மறக்க முடியாத அந்த நினைவுகள் என்றுமே அழகானவைதான். கரைந்தாலும் ஒளியை தரும் மெழுகுவர்த்தியைப் போல் நம் அருகில் இல்லை என்றாலும் அவர்களின் நினைவுகள் நம் மனதை விட்டு நீங்காமல் இன்பத் தேன் துளியாக என்றுமே நிலைத்திருக்கும். அழகான நினைவுகளை தந்தவர்கள் வெகு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் தந்த நினைவுகள் என்றுமே பசுமையாய் நம் மனதில் இனிய வாசமுடன் கலந்து நிற்கும். ஒரு காலத்தில் நம் சோகங்களை பகிர்வதற்கும் நம் திறமைகளை வளர்த்து கொள்வதற்கும் துணையாய் இருந்தவர்களின் நினைவுகள் என்றுமே நம் நினைவலைகளில் மிகுந்து கொண்டேதான் இருக்கும். எல்லோருக்குள்ளும் அழகான நினைவுகள் இருக்கத்தான் செய்யும். அருகில் கிடைக்கும் அன்பு அழகானதுதான். ஆனால் என்றோ கிடைத்த மனதை நெகிழ செய்த அன்பில் மகிழ்ந்து நெகிழ்ந்து போன நினைவுகள் அதைவிட அழகானதல்லவா? சிறு வயதில் நமக்கு கிடைத்த அருமையான நண்பர்கள், அவர்களுடன் கழித்த பொன்னான நினைவுகள் என்றுமே நம் மனதை விட்டு நீங்காது. அவை நம் வாழ்க்கையில் என்றுமே மறக்க முடியாத இனிமையான தருணங்களாகும். நம்மை எப்போதும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் வைத்திருக்கும். மீட்டப்படும் நினைவுக்கு இருக்கும் வலிமை நிஜத்திற்கு இருப்பதில்லை.
எவ்வளவு வருடங்கள் ஓடினாலும் அந்த இனிமையான நினைவுகள் நம் மனதை விட்டு நீங்குவதில்லை. அவை நம் வாழ்வின் பொக்கிஷம். கடினமான நேரங்களில் ஆறுதலையும் மகிழ்ச்சியான நேரங்களில் இனிமையையும் தருபவை கடந்த கால நினைவுகள். நம்மை சிரிக்கவும் சிந்திக்கவும் சில நேரங்களில் அழவும் செய்துவிடும். நாம் கடந்து வந்த ஒவ்வொரு நினைவுகளுமே ஒரு அனுபவ பாடமாக தான் இருக்கும். சில நினைவுகள் மிக இனிமையாகவும் மனதில் எப்போதும் பசுமையுடனும் நிறைந்திருக்கும். சில நினைவுகளோ கசப்பானவை. அவை நம்மை வருத்தமடைய செய்யும். நினைவுகள் என்பது இல்லை என்றால் நம் வாழ்க்கை வெறுமையாகத்தான் இருக்கும். அவைதான் நம்மை மனிதர்களாக ஆக்குகின்றன. நம்மை துடிப்புடன் வளர செய்கிறது. உயிர்ப்புடன் இருக்கச் செய்கிறது. எனவே அழகான நினைவுகளை போற்றி பாதுகாப்பதுடன் கசப்பான நினைவுகளை மனதிலிருந்து நீக்கி விடுவது தான் நல்லது. கவலையற்று திரிந்த நாட்கள், சந்தோஷமுடன் விளையாடி கழித்த நாட்கள் என்றுமே அழகானவை. நண்பர்களுடன் விளையாடியது, வகுப்பறையில் நடந்த கலாட்டாக்கள், குடும்பத்துடன் கொண்டாடிய மகிழ்ச்சி பண்டிகை, கோடைக்கால விடுமுறையில் கிராமத்தில் உள்ள தாத்தா வீட்டிற்கு சென்று செய்த அலப்பறை, அளவிட முடியாத அளவிற்கு நினைவலைகள் குவிந்து நம்மை சந்தோஷத்தில் திக்கு முக்காட. மொத்தத்தில் நினைவுகள் அழகானவை. அவை வெறும் நினைவுகளாக மட்டுமல்லாது நம்மை இயக்க செய்திடும் இயக்கங்களும் அவைதான். சுகமான சுவாரஸ்யமான நினைவுகளை என்றும் போற்றி பாதுகாப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.